சார், நீட்டு அகற்றுவதற்கான சூட்சுமம் உங்களுக்கு தெரியும்னு திமுக ஆட்சிக்கு முன்னாடி சொன்னாங்க. தொடர்ந்து இப்படி சொல்லியே மக்களை ஏமாத்திட்டு இருக்கான்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
NEET ரகசியம் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் ரகுபதி பதிலளித்துள்ளார்.
ஏற்கனவே அதற்காக முன்முயற்சி எடுத்து விதிவிலக்கு பெற்றோம். ஆனால் NMC வந்ததனால் தொடர்ந்து நீட் வந்துவிட்டது.
கல்வி கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து மாநில பட்டியலுக்கு மாத்த தமிழ்நாடு அரசு சார்பில் அதாவது வழக்கு நிலுவையில் இருக்கா, தொடர்ந்து இருக்கீங்களா, இல்ல புதுசா இப்ப தொடர ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அதாவது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. கரண்ட் லிஸ்ட்ல கல்வியை கொண்டு வர வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை. அது
சார், நீட்டு அகற்றுவதற்கான சூட்சுமம் உங்களுக்கு தெரியும்னு திமுக ஆட்சிக்கு முன்னாடி சொன்னாங்க. தொடர்ந்து இப்படி சொல்லியே மக்களை ஏமாத்திட்டு இருக்கான்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
சார், நான் நீட்டை நாங்கள் ஏமாற்ற வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது.
சூட்சமம் என்னாச்சு இது 4 வருஷத்துல?
நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நீதிமன்றத்தின் மூலமாக அதற்கான தீர்ப்பை பெற முடியும் என சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினோம். அது திரும்பி வந்து விட்டது. எனவே நீதிமன்றத்தின் மூலமாக, ஏன்னா தமிழக மாணவர்களுடைய நிலைமை உயர் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் சொல்லப்படும். அங்கே உச்ச நீதிமன்றத்தில் எடுத்துச் சொல்லப்படுகிற பொழுது அதற்கான மதிப்பு கொடுக்கப்படும். ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வி கனவு பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த நீட் என்பது CBSE பாடத்திட்ட அடிப்படையிலே மட்டுமே நடைபெறுகிறது. எனவேதான் பல மாணவர்கள் 1200க்கு 1100 வாங்கினவன் கூட அங்கே பாதிக்கப்படுகிறான். ஆனால் சிறந்தவர்கள் நீட் இல்லாமல் வந்தவர்கள் தான் தலை சிறந்த மருத்துவர்களாக இன்றைக்கும் இருக்கின்ற சூழ்நிலையை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். எனவே நீட்டுக்கு நாங்கள் சட்ட போராட்டத்தின் மூலமாகவும் விதிவிலக்கு பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.